திருக்குவளையில் பிறந்து திருவாரூரில் படித்து விழுப்புரத்தில் நாடகம் போட்டு புதுச்சேரியில் அடிவாங்கி ஈரோட்டில் பத்திரிகையாளராக உருப்பெற்று கோவையில் கதைவசகர்த்தாவாக மாறி சேலத்தில் முழு சினிமாக்காரராகவே பரிணாமம் பெற்று சென்னையில் திமுக பிரச்சார குழு செயலாளர் பதவியை பெற்று கோவில்பட்டியிலும் தூத்துக்குடியிலும் கட்சியை தொடங்கி வைத்து திருச்சியில் அண்ணாவுக்கு பதிலாக பேசி தஞ்சை மாவட்டம் முழுக்க இருபத்தாறு நாட்கள் தொடர்ந்து அலைந்து கட்சியை வளர்த்து திருவையாற்றில் கருப்பு கொடி பிடித்து சென்னை மாநில மாநாட்டு வரவேற்பு குழு தலைவராகி கள்ளக்குடியில் தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்து திருச்சி சிறையில் சித்திரவதைப்பட்டு நாகையில் போட்டியிட வலம் வந்து குளித்தலையில் போட்டியிட்டு சேலம் தொடங்கி பல்வேறு ஊர்களில் உதயசூரியன் நாடகம் போட்டு நங்கவரம் விவசாயிகளுக்காக போராடி முதுகுளத்தூருக்கு விசாரணைக்கு போய் பரமக்குடி சிவகங்கையில் கட்சியை வளர்த்து தேவகோட்டை இடைத்தேர்தலில் பிரச்சாரம் செய்து சென்னை மாநகராட்சியை கைப்பற்றி அண்ணா அணிவித்த மோதிரத்தை சேலத்தில் தொலைத்து அதை திருச்சி காமாட்சி எடுத்து கொடுத்து தஞ்சாவூர் தொகுதியில் வென்று சிதம்பரம் இந்தி எதிர்ப்பு மாநாட்டில் செயல்திட்ட குழு தலைவராகி திருவண்ணாமலை இடைத்தேர்தலில் திமுகவை வெற்றி பெற வைத்து சென்னை கடற்கரையில் பத்து லட்சம் ரூபாய் சபதமேற்று நெல்லை இந்திய எதிர்ப்பு போராட்ட களத்துக்கு தலைமை வகித்து சென்னையில் அன்பகம் கட்டி தடுப்பு காவல் சட்டப்படி கைதாகி பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கப்பட்டு திருப்புமுனை மாநாடாம் விருகம்பாக்கம் தேர்தல் மாநாட்டு இடத்தை செம்மைப்படுத்தி சைதாப்பேட்டையில் நின்று வென்று தமிழ்நாடு சட்டமன்றத்துக்குள் போனதால் தான் அண்ணாவுக்கு பிறகு கருணாநிதியின் வசமானது தமிழ்நாடு. எதையும் தாங்கும் இதயம் இங்கே உறங்குகிறது என்று அண்ணாவின் கல்லறையில் எழுதி வைத்துவிட்டு நிமிர்ந்த தம்பிமார்கள் எதையும் தாங்கும் இதயம் கொண்டவர்களாக இல்லை என்பதை ஒரே வாரத்தில் காட்டினார்கள். தற்காலிக முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் நாவலர் நெடுஞ்செழியன். ஆனால் நிரந்தர முதலமைச்சராக கருணாநிதியை கொண்டு வர வேறு சிலர் முயற்சித்தார்கள். ஈரோடு சின்னச்சாமி இதில் முதலாம் அவர். மதியழகன், சத்தியவாணி முத்து, ஏ கோவிந்தசாமி, சாதிக் பாட்சா, நாஞ்சில் மனோகரன், கோவி செழியன் ஆகியோர் கருணாநிதியே முதல்வராக வர வேண்டும் என்பதை முன்னெடுத்தார்கள். எம்ஜிஆரின் பலம் இவர்களுக்கு யானை பலமாக இருந்தது. கருணாநிதி முதலில் இதை ஏற்கவில்லை என்று எம்ஜிஆரே பேசியிருக்கிறார். யார் முதல்வராக வர வேண்டும் என்று பெரும்பாலானவர்களுடன் கலந்து பேசிய போது கலைஞர்தான் வர வேண்டும் என்று அனைவரும் தெரிவித்தார்கள். இத்தனைக்கு பிறகும் அவர் சம்மதிக்கவில்லை என்று ஆயிரம் விளக்கு பாராட்டு கூட்டத்தில் எம்ஜிஆர் பேசினார். நெடுஞ்செழியனை விட கருணாநிதியே வர வேண்டும் என்றார் பெரியார். நெடுஞ்செழியன் வீட்டுக்கு கருணாநிதியும் என் வி நடராஜனும் பாவு சண்முகமும் ஏ கோவிந்தசாமியும் சமாதானம் பேசப் போனார்கள். இருந்தால் முதல்வராக இருப்பேன், அமைச்சராக இருக்க மாட்டேன் என்றார் நெடுஞ்செழியன். துணை முதல்வராக இருங்கள் என்றார் கருணாநிதி. அதனை நெடுஞ்செழியன் ஏற்கவில்லை. திமுக சட்டமன்ற உறுப்பினர்களின் தலைவர், அதாவது முதலமைச்சர் பதவிக்கு கருணாநிதியும் நெடுஞ்செழியனும் போட்டியிட்டார்கள். இறுதியில் நெடுஞ்செழியன் போட்டியில் இருந்து விலகினார். கருணாநிதி போட்டியின்றி வென்றார். திரு கருணாநிதியை சட்டமன்ற கட்சித் தலைவராக தேர்ந்தெடுத்ததன் மூலம் திமுக கழகம் ஒரு பலசாலிக்கு பின்னால் தனது பேதங்களை விட்டொழித்து ஒன்று சேர்ந்து நிற்க வேண்டும் என்பதில் உள்ள அக்கறையை காட்டிக் கொண்டிருக்கிறது. திரு கருணாநிதி கண்டிப்புக்கும் கட்டுப்பாட்டை நிலைநாட்டுவதற்கும் பெயர் பெற்றவர். ஒரு மகத்தான தலைவரை இழந்து நிற்கும் இந்த மிகச் சோதனையான நேரத்தில் அந்த கட்சிக்கு இத்தகைய தலைவர் தேவையான ஒன்றே என்று டெல்லி வட்டாரத்தில் உணரப்படுகிறது என்று ஸ்டேட்ஸ்மேன் பத்திரிகை எழுதியது. ஆனால் இந்த பலசாலியால் நெடுஞ்செழியனை சரிப்படுத்த முடியவில்லை. ஏனென்றால் கருணாநிதிக்கு மூத்தவர் நெடுஞ்செழியன். திருவாரூரில் கருணாநிதி சாதாரண தொண்டராக இருந்த காலத்திலேயே நெடுஞ்செழியன் இளம்பெரியாராக வலம் வர ஆரம்பித்து விட்டார். முதன் முதலாக தனக்கு ரெண்டு ரூபாயை கருணாநிதி அனுப்பியதாகவும் ரயில் ஏறி வெளியூருக்கு போய் நானும் பேசப்போகிறேன் என்று பெருமைப்பட்டதாகவும் நெடுஞ்செழியனை சொல்லியிருக்கிறார். தம்பி வா, தலைமை ஏற்க வா என்று அண்ணாவால் அழைக்கப்பட்டு பொதுச் செயலாளர் ஆக்கப்பட்ட நெடுஞ்செழியனுக்கு கருணாநிதிக்கு தம்பியாக இருக்க மனம் இடம் தரவில்லை. அண்ணா நினைவு ஊர்வலத்தை திமுக நடத்திய போது தனியாக ஊர்வலம் போனார் நெடுஞ்செழியன். தியாகராய நகரில் முதல்வர் கருணாநிதியும் திருவல்லிக்கேணியில் பொதுச் செயலாளர் நெடுஞ்செழியனும் பேசினார்கள். எனக்கும் கலைஞர் கருணாநிதிக்கும் கருத்து வேறுபாடு இல்லை. அவர் முதல்வராக வருவதனால் ஏகமனதாக வரட்டும் என்றவன் நான் தான். போட்டியை விரும்பவில்லை, அதனால் நான் ஒதுங்கிக் கொண்டேன் என்று நெடுஞ்செழியன் பேசினார். அன்றைய எம்பியான பேராசிரியர் அன்பழகன் நேப்பியர் பூங்காவில் நடந்த பாராட்டுக் கூட்டத்தில் கருணாநிதியை தலைவராக அல்ல தளபதியாக மட்டுமே ஏற்றுக்கொள்வேன் என்று பேசினார். தளபதியை தளர்பதியாக ஆக்கிவிடாத அளவுக்கு அனைவரும் ஒப்புதல் தர வேண்டும் என்று வேதனையை வார்த்தையில் வெளிப்படுத்தாமல் கருணாநிதி வாய்க்குள் விழுங்கினார். அடுத்த சிக்கல் பொதுச் செயலாளர் தேர்தலில் வந்தது. திமுகவின் பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடப் போகிறேன் என்று நெடுஞ்செழியன் அறிவித்தார். நான் அமைச்சராக இல்லாததால் கட்சி பணிகளை பார்க்கப் போகிறேன் என்றார் நெடுஞ்செழியன். கட்சியும் ஆட்சியும் ஒரே மனிதனின் கையில் இருந்தால்தான் நல்லது என்றார் கருணாநிதி. இவருக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தார் எம்ஜிஆர். தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் கலைஞர்தான் பொதுச் செயலாளராக வர வேண்டும் என்கிறார்கள். கட்சி தலைமை ஒருவரிடமும் ஆட்சி தலைமை இன்னொருவரிடமும் இருந்ததால் தான் காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் சீர்குலைந்தது. இரு பதவிகளையும் ஒருவரே வகிக்க வேண்டும் என்றார் எம்ஜிஆர். கருணாநிதியை தான் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றார் பெரியார். கருணாநிதியின் செயல் எனக்கு அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் தருகிறது என்று நெடுஞ்செழியன் அறிக்கை விட அவர் பொதுச் செயலாளராக போட்டியிடப் போவதை எங்களிடம் கலந்தாலோசனை செய்யவில்லை என்று கருணாநிதி குற்றம் சாட்டினார். மேலே கிளம்பிய பூசல் கீழேயும் வெடித்தது. பல்வேறு மாவட்டங்களில் பொதுக்குழு உறுப்பினர்கள் கூடி அவர்களாகவே கருணாநிதி தான் பொதுச் செயலாளராக வர வேண்டும் என்று தீர்மானம் போட்டார்கள். கட்சி உடையும் நிலைமை ஏற்பட்டது. இந்த பிளவை தடுக்க கருணாநிதி வீட்டில் மதுரை முத்து, மன்னை நாராயணசாமி, அன்பில் தர்மலிங்கம், திருவண்ணாமலை தர்மலிங்கம், தூத்துக்குடி சிவசாமி ஆகியோர் கூடினார்கள். அதுவரை திமுகவில் அவைத்தலைவர் பொதுச் செயலாளர் என்ற பொறுப்புகளை உண்டு, தலைவர் கிடையாது. பெரியாரிடம் இருந்து பிரிந்து வந்த அண்ணா தலைமை நாற்காலியை பெரியாருக்காக காலியாக வைத்திருக்கிறேன் என்று சொன்னார். அவர் இருக்கும் வரை இறக்கும் வரை பேச்சு மாறாமல் காலியாக வைத்திருந்தார்.
நெடுஞ்செழியனை வசப்படுத்த அண்ணாவின் கனவு கலைக்கப்பட்டது. கருணாநிதி தலைவராவது என்றும் நெடுஞ்செழியன் பொதுச் செயலாளராவது என்றும் முடிவெடுத்த இடம் சென்னை ராதாகிருஷ்ணன் சாலையில் உள்ள ஏவிஎம் ராஜேஸ்வரி திருமண மண்டபம். ஐந்து மாத இடைவெளிக்கு பிறகு பத்து நிமிடங்கள் இந்த மண்டபத்தின் தனி அறையில் கருணாநிதியும் நெடுஞ்செழியனும் பேசினார்கள். இரு மனங்கள் இணைந்தன. கருணாநிதி தலைவரானார், நெடுஞ்செழியன் பொதுச் செயலாளரானார். இந்த இணைப்புக்கு வித்திட்ட எம்ஜிஆர் கட்சியின் பொருளாளரானார். பொதுச் செயலாளரான நெடுஞ்செழியன் பின்னர் கல்வி மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சராகவும் கருணாநிதிக்கு அடுத்த இரண்டாம் இடத்தில் பணியாற்ற மனப்பக்குவம் பெற்றார். எனக்கும் கருணாநிதிக்கும் எந்தவிதமான கருத்து வேறுபாடும் இல்லை என்று நாவலர் பேசினார். தன்னை விட இளைஞனின் தலைமையை நெடுஞ்செழியன் ஏற்றுக்கொள்ள என்ன காரணம்? திருவல்லிக்கேணியில் தான் நடத்திய அண்ணா நினைவு நாள் ஊர்வலத்தில் பேசிய போது நெடுஞ்செழியன் சொன்னார், அண்ணாவுக்கு பிறகு கட்சியை வளர்க்க நம்மால் முடியாவிட்டாலும் அண்ணா வளர்த்திருந்த அளவுக்காவது கட்சியை வைத்திருக்க வேண்டும் என்ற காரணத்தால் தான் நான் போட்டியில் இருந்து விலகிக் கொண்டேன் என்றார் நெடுஞ்செழியன். இன்று ஸ்டாலினும் அழகிரியும் கவனிக்க வேண்டியது இதுதான். கருணாநிதிக்கு பிறகு கட்சியை வளர்க்க உங்களால் முடியாவிட்டாலும் கருணாநிதி வளர்த்திருந்த அளவுக்காவது கட்சியை வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். நாவலர் வாக்கு நல்வாக்கு.